வணக்கம். இது BE முடித்தவர்கள் அரசு பள்ளி ஆசிரியராக ஆக முடியும் என்பதற்கான விளக்கப்பதிவு. அவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கு இது பயனற்றதாக இருக்கும். எனவே BE முடித்தவர்களும் அரசு பள்ளி ஆசிரியர்களாம் என்று ஆசிரியராக ஆக முடியும் என்று ஒரு அரசாணை வெளிவந்துள்ளது. அவர் முதலில் இரண்டு தேர்வுகளில் தேர்ச்சி பெற வேண்டும். அதாவது ஒன்று டெட் 2 எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். அதற்கு பிறகு நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். டெட் 2 முடிப்பதற்கு பிஎட் கட்டாயமா அப்படின்னா இல்லை. ஆனால் அரசாணையில் பிஎட் கட்டாயம் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நீங்கள் BE முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங்கினுடைய செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் டெட் 2 எழுதலாம். அல்லது BE முடிச்சுட்டு டிடிஎட் முடிச்சிட்டாலும் நீங்கள் டெட் 2 எழுதலாம். சார், நான் டிடிஎட் முடிச்சுட்டு BE முடிச்சிருக்கேன், எழுதலாமா அப்படின்னாலும் நீங்கள் எழுதலாம். அவ்வாறு எழுதி முதல்ல 82 மார்க் வாங்கணும் 150க்கு. டெட்டு பேப்பர் 2வில் எழுதுனீங்கன்னா நீங்கள் முதல்ல எலிஜிபிள் ஆகிடுறீங்க, நியமன தேர்வு எழுதுறதுக்கு எலிஜிபிள் ஆகிடுறீங்க. அதுக்கப்புறம் நியமன தேர்வு எழுதணும். அவ்வாறு நியமனம் எழுதுவதற்கு பிஎட் அவசியமானு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. நீங்கள் அதே போல் தான் என்னது டிடிஎட் முடிச்சிருந்தாலே போதும். BE ப்ளஸ் டிடிஎடோ அல்லது டிடிஎட் ப்ளஸ் பிஇஓ முடிச்சிருந்தால் போதும். அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிபிஆர்டின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் கிளாஸஸ் 6, 7, 8 எடுப்பதற்கு எலிஜிபிள்னு சொல்லி ஜிஓ கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ் பர்சன்டேஜ் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு 30%, அதாவது 45 மார்க் எடுக்கணும் 150க்கு. பாக்கி ஜென்ரல் கேட்டகரி ஓசி கம்யூனிட்டிக்கு 40% எடுக்கணும், அதாவது 60 மார்க் எடுக்கணும். ஸோ நீங்கள் ரெண்டு வகையான ஆசிரியராக மட்டும்தான் ஆக முடியும், ரெண்டு பாடங்களை மட்டும்தான் கையாள முடியும். இவ்வாறு பிஇயில் எந்த கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் அவர் ஒன்று கணித ஆசிரியராக ஆக முடியும் அல்லது இயற்பியல் ஆசிரியராக ஆக முடியும். கிளாஸஸ் 6, 7, 8 எடுக்க முடியும். அது ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரியில் 6 to 10 கொடுப்பாங்க. பட் எலிஜிபிள் பிடி. இது பல BE ஹோல்டர்ஸ்க்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு யாரேனும் BE ஹோல்டர்ஸ் வந்து பள்ளிக்கூடங்களில் அரசு பள்ளிகளில் ஆசிரியராக ஆக விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பல்வேறு தகவல்களுக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம். இது BE முடித்தவர்கள் அரசு பள்ளி ஆசிரியராக ஆக முடியும் என்பதற்கான விளக்கப்பதிவு. அவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கு இது பயனற்றதாக இருக்கும். எனவே BE முடித்தவர்களும் அரசு பள்ளி ஆசிரியர்களாம் என்று ஆசிரியராக ஆக முடியும் என்று ஒரு அரசாணை வெளிவந்துள்ளது. அவர் முதலில் இரண்டு தேர்வுகளில் தேர்ச்சி பெற வேண்டும். அதாவது ஒன்று டெட் 2 எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். அதற்கு பிறகு நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். டெட் 2 முடிப்பதற்கு பிஎட் கட்டாயமா அப்படின்னா இல்லை. ஆனால் அரசாணையில் பிஎட் கட்டாயம் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நீங்கள் BE முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங்கினுடைய செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் டெட் 2 எழுதலாம். அல்லது BE முடிச்சுட்டு டிடிஎட் முடிச்சிட்டாலும் நீங்கள் டெட் 2 எழுதலாம். சார், நான் டிடிஎட் முடிச்சுட்டு BE முடிச்சிருக்கேன், எழுதலாமா அப்படின்னாலும் நீங்கள் எழுதலாம். அவ்வாறு எழுதி முதல்ல 82 மார்க் வாங்கணும் 150க்கு. டெட்டு பேப்பர் 2வில் எழுதுனீங்கன்னா நீங்கள் முதல்ல எலிஜிபிள் ஆகிடுறீங்க, நியமன தேர்வு எழுதுறதுக்கு எலிஜிபிள் ஆகிடுறீங்க. அதுக்கப்புறம் நியமன தேர்வு எழுதணும். அவ்வாறு நியமனம் எழுதுவதற்கு பிஎட் அவசியமானு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. நீங்கள் அதே போல் தான் என்னது டிடிஎட் முடிச்சிருந்தாலே போதும். BE ப்ளஸ் டிடிஎடோ அல்லது டிடிஎட் ப்ளஸ் பிஇஓ முடிச்சிருந்தால் போதும். அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிபிஆர்டின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் கிளாஸஸ் 6, 7, 8 எடுப்பதற்கு எலிஜிபிள்னு சொல்லி ஜிஓ கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ் பர்சன்டேஜ் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு 30%, அதாவது 45 மார்க் எடுக்கணும் 150க்கு. பாக்கி ஜென்ரல் கேட்டகரி ஓசி கம்யூனிட்டிக்கு 40% எடுக்கணும், அதாவது 60 மார்க் எடுக்கணும். ஸோ நீங்கள் ரெண்டு வகையான ஆசிரியராக மட்டும்தான் ஆக முடியும், ரெண்டு பாடங்களை மட்டும்தான் கையாள முடியும். இவ்வாறு பிஇயில் எந்த கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் அவர் ஒன்று கணித ஆசிரியராக ஆக முடியும் அல்லது இயற்பியல் ஆசிரியராக ஆக முடியும். கிளாஸஸ் 6, 7, 8 எடுக்க முடியும். அது ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரியில் 6 to 10 கொடுப்பாங்க. பட் எலிஜிபிள் பிடி. இது பல BE ஹோல்டர்ஸ்க்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு யாரேனும் BE ஹோல்டர்ஸ் வந்து பள்ளிக்கூடங்களில் அரசு பள்ளிகளில் ஆசிரியராக ஆக விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பல்வேறு தகவல்களுக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.